சாமி வந்து வாழைப்பழம் ராஜலட்சுமி அம்மா கூடையிலேருந்து வாழைப்பழம் எடுத்து வாழைப்பழம் உரித்து ராகணபதி அண்ணா கொடுத்து முதல்ல ஒரு வாழைப்பழம் கொடுத்தாரு. அண்ணா சாப்பிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அது முடித்த உடனே அடுத்த வாழைப்பழம் கொடுத்தாரு. ரெண்டாவது வாழைப்பழம் ஒன்றும் சொல்லலை. ரெண்டாவது வாழைப்பழம் அவரால் அண்ணானால் சாப்பிட முடியல, ரெண்டாவது வாழைப்பழம். அப்புறம் வந்து மூணாவது வாழைப்பழம் திருப்பி சாமி கொடுத்தாரு. அப்போ சொன்னார், என்னால் நானே அரைப்பழம் சாப்பிடுவேன் சாமி, அரைப்பழம் சாப்பிடுவேன், நீங்கள் இவ்வளோ பழம் கொடுக்குறீங்க, என்னால் இவ்வளோ சாப்பிட முடியாது அப்படின்னு சொன்னார். இல்லை இல்லை தேவைப்படுதுன்னு சொல்லி மூணாவது பழமும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நாலாவது பழம் பிச்சார். என்னால் கண்டிப்பாக முடியவே முடியாது, என்னால் முடியாதுன்னு சொன்னார். இல்லை இல்லை தேவைப்படுது சாப்பிடணும்னு சொன்னார். சாப்பிட்டார், நாலு பழத்தையும் சாப்பிட்டாரு. நாலு பழத்தையும் சாப்பிட்டதுக்கப்புறம்